அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் யா முத்தில், இழிவடைய செய்பவனே, அநியாயம் செய்பவன் அல்லது பொறாமை கொண்டிருக்கக்கூடிய யார்கிட்டேந்தாவது அவங்க செய்யக்கூடிய தீய செயல்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிறிய இறைவனின் இந்த பெயரை ரொம்ப சின்ன ஒரு துவாவாகவும் வச்சுக்கலாம். இறைவனுடைய பெயரை நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த 99 திருநாமங்களில் இருக்கக்கூடிய இந்த யா முத்தில் அப்படிங்கிற இந்த வார்த்தையை, இந்த அல்லாஹ்வுடைய திருப்பெயரை நாம் 72 தடவை ஓதிட்டு சுஜூதில் தலை வைத்தவாறு அல்லாஹ் யா ரப்பு கிட்ட அந்த தீய விஷயம் செய்யக்கூடிய பகைவருடைய பல செயல்களிலிருந்து, எண்ணங்களிலிருந்தும், எல்லா வகையான ஆபத்துகளிலிருந்தும் என்னை பாதுகாத்தருள்வாயாக அப்படிங்கிற துவாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாலும் பரக்கத்தாலும் நாம் அந்த தீய விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இதை ஓதிக்கொள்ளுவோம். அடுத்ததாக இதே அஸ்மா உல் ஹுஸ்னாவில் யா சமீவு அப்படிங்கிற இந்த திருப்பெயரை நாம் ஓதணும் அப்படின்னா இந்த திருப்பெயருக்கு என்ன அர்த்தம்னா யாவையும் கேட்பவனே. அதாவது நாம் கேட்கக்கூடிய துவாக்கள், நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், எல்லாருடைய எல்லா செயல்களையும் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடியவங்க தான் அல்லாஹ் யா ரப்பு. அவங்கள நாம் புகழ்ந்து லுஹாவுடைய தொழுகை தொழுதுவிட்டு இந்த திருநாமத்தை 500 முறை ஓதுனோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவின் பொருட்டால் நம்மளுடைய நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவைகள் அப்படிங்கிறது எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மனுஷனுடைய குணமே அதான். ஒரு சைக்கிள் வாங்கணுன்னா அடுத்தது கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இன்னும் இன்னும் அதிக அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ரிசுக் அபிவிருத்தி இருக்கணும் அப்படிங்கிறதும், நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சந்தோஷம் இருக்குது அந்த மாதிரியான தேவைகளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமாகிக்கிட்டே தான் போகும். நம்மளுடைய தொழில்கள்லையும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும். இப்படி எல்லா சூழ்நிலைகளையும் பொறுத்து நம்மளுடைய தேவைகள் அப்படிங்கிறது மாறும். அந்த தேவைகள் எல்லாம் நமக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் பொதுவாகவே லுஹாவுடைய தொழுகையை தொழுதுட்டு நாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம் அப்படின்னா நாம் வந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவ மன்னிப்புக்கு பிறகு நம்மளுடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அது நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹ் யா ரப்பு ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே சமயம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுட்டு இந்த திருநாமத்தையும் நாம் 500 முறை ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது அதே போல் நம்மளுடைய நாட்டங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், நாம் மற்றவங்க கிட்டேருந்து பாதுகாப்பு கிடைக்கணுங்கிறது ஒரு பக்கம், இன்னும் நமக்கு பாதுகாவல் அப்படிங்கிறது எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு கிடைக்கணும். நம்மளுடைய நாட்டை ஆளக்கூடியவங்க இருக்காங்க, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஆர்மி ஆளுகள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்மளை பாதுகாக்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கும் ஒரு பாதுகாவல் இருக்கணும், அவங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஹாப்பியாக இங்கே இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்துலேயும் அவங்க எல்லாருமே நல்லபடியாக இருந்தால் தான் நாமளும் நல்லபடியாக இருக்க முடியும். அப்படி எல்லாருக்கும் பாதுகாவல் கிடைக்கணும், நமக்கும் பாதுகாவல் கிடைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நம்மளுடைய வாழ்க்கையில். அதுக்கு இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய சுன்னத்து தொழுததுக்கு பிறகு 100 தடவை இந்த திருநாமத்தை நாம் ஓதிக்கொண்டு அதற்கு பிறகாக ஜும்மாவுடைய ஃபர்லு நாம் தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பாதுகாவல் நமக்கு கிடைக்கும். நாம் நமக்கு மட்டும் அந்த பாதுகாவல் கிடைக்காம எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஹாஜத் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மற்றவங்களும் பாதுகாவலாக நல்லபடியாக இருப்பாங்க, நாமளும் பாதுகாவலாக இருக்க முடியும். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா யா பசீர், யாவையும் பார்ப்பவனே அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். யா பசீர் அப்படிங்கிற அந்த திருநாமத்தை ரொம்ப சின்ன ஒரு அல்லாஹ்வுடைய திருநாமம். இதை 100 முறை நாம் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுவோம். அதனுடைய பரக்கத்தின் பொருட்டால் நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக யா ஹக்கமு, தீர்ப்பு செய்வோனே அப்படிங்கிறது இந்த திருநாமத்துடைய பொருள். தனக்கு அகமிய உண்மைகள் புலப்பட விழைப்பவர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த திருநாமத்தை இரவில் நாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தூக்கம் வர வரைக்கும் இதை ஓதிவிட்டு உறங்கினால் இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயம் நமக்கு கைகூடும். அடுத்ததாக யா அத்லு. யா அதுலு அப்படிங்கிறதுடைய பொருள் என்னன்னா நீதி செய்வோனே. மகரிபு தொழுகைக்கு பிறகு இதை என்ன பண்ணணும், தினமும் ஓதணும். 1000 தடவை நாம் ஓதி வந்தால் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லா தீங்கை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னா நமக்கு ஆபத்து அப்படிங்கிறது, தீய விஷயங்கிறது என்ன ஒரு செயல்லேருந்து நமக்கு வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம படுத்து தூங்குறோம், மேலே ஃபேன் இருக்குது, அந்த ஃபேனு பத்திரமா அது மேலேயே இருக்கணும், அது வந்து கீழே வந்து விழுந்துடக்கூடாது. இப்படி எல்லா விஷயத்துலேயுமே நாம் யோசிக்கலாம். அப்படிலாம் சில பேர் ரொம்ப ரேராக சில பேர் யோசிப்பாங்க, அவங்கெல்லாம் நெகட்டிவ் பீப்புள்னு சொல்லுவாங்க.
அது ஒரு சைடு இருந்தாலும் அப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது. நமக்கு பாதுகாவல் அப்படிங்கிறது எல்லா நேரங்கள்லையும் நமக்கு இருக்கணும். அத்தகைய பாதுகாப்பு கிடைக்க நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுவோம். 1000 முறை ஓத முடியலனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஓதிக்கொள்ளலாம். அடுத்ததாக யா லத்தீப் அப்படிங்கிறது பட்சம் உள்ளவனே அப்படிங்கிறது நமக்கு அர்த்தம். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஒரு இடத்துல போய் வேலை பார்ப்போம், அல்லது சொந்தமாக ஏதோ ஒரு தொழில் செய்வோம். நம்மளுடைய தொழில் துறையில் நமக்கு வெற்றி கிடைக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி நாம் வளமாக வாழணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது ஒரு ஹாஜத்தாக இருக்கும். அது ஈவன் வேலைக்கு போகிறவங்களாகவும் இருக்கலாம், இல்லை சொந்தமாக தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், குடிசை தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய லெவலில் கம்பெனி ஆரம்பித்து நடத்துகிறவங்களா இருக்கலாம், வீட்டிலேருந்தே ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறவங்களா இருக்கலாம். இப்படி ஸ்கூல் காலேஜஸ் போகிறவங்க கூட பார்ட் டைமாக வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு ஒரு நீடு இருக்குது. அந்த நீடை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கேதர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் அதை செய்கிறோம். ஆனால் அது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், நாம் அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நம்மளுடைய ஹாஜத்துகள் இருக்கும். அந்த ஹாஜத்துகள் நமக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற பொருட்டு இந்த திருநாமத்தை நாம் 100 தடவை ஓதிக்கொள்ளுவோம். எப்படி ஓதிக்கொள்ளணும் அப்படின்னா, 2 ரக்காயத் நஃபில் தொழுதுட்டு அந்த தொழுகைக்கு பிறகு இந்த திருநாமத்தை நாம் 100 தடவை ஓதிக்கொண்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்ம மீது கருணை காட்டி அல்லாஹ்வுடைய அருளாலும் பரக்கத்தாலும் நம்மளுடைய தொழில் துறைகளில் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் நமக்கு தந்தருளுவாங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் என்ன வார்த்தை அப்படின்னா, என்ன திருநாமம் அப்படின்னா, யா ஹபீர். யா ஹபீர், உணர்ந்தவனே. அதாவது இது எந்த திருநாமத்தை நாம் ஸ்பெஷலாக எதுக்காக நாம் ஓதிக்கொள்ளணும் அப்படின்னா, துஷ்டனின் பிடியில் சிக்கியவர் இதை தொடர்ந்து ஓதி துவா செய்து இறைஞ்சால் அல்லாஹ்வுடைய அருளாலும் பரக்கத்தாலும் அந்த கைதியான அந்த ஒரு அந்த அரெஸ்ட் ஆகி போன அந்த விஷயத்துலேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த இது வந்து நாம் துஷ்டனின் பிடியில் அப்படின்னா நம்ம யாருப்பா அந்த துஷ்டன் அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். இது நம்ம எப்படி யோசிச்சுக்கலாம்னா, இப்போ நிறைய கேர்ள்ஸ் வந்து வெளில போகிறோம், அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு எங்கே என்ன நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. Mainly for women's safety, for எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இது விமன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட் எல்லாமே வந்து ஜென்ஸுமே வந்து அனுபவிக்கிறாங்க. ஸோ இது இவங்களுக்கானது மட்டும் அப்படின்னு நாம் ஒரு ஆளுங்களை மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு ஏதோ ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குது, ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிக்கொள்வோம்.
அல்லாஹ்வுடைய அருளால் நம்ம யாருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கற்று வச்சுக்கிட்டோம், நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அது ரொம்ப குட்டி, அதை அவங்க ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய ப்ரொடெக்ஷனை வந்து பெற்றுக்கொள்வதற்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம அனைவரும் ஓதிக்கொள்ளலாம். இப்படியான பல விஷயங்கள் இருக்குது இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலேயே வந்து இந்த 99 திருநாமங்களில் இதுக்கு முன்னாடி நாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து தான் பார்த்துருக்கோம். ஆனால் ஒவ்வொன்றையும் நாம் யோசித்து பார்க்கணும். எல்லா திருநாமங்களுக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தங்கள் உடைய அந்த திருநாமங்களை நாம் ஓதும் பொழுது அதனுடைய பரக்கத்தால் அல்லாஹ்வுடைய அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, எவ்வளோ விஷயங்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்து நமக்கு தேவைகள் அப்படிங்கிறது மாறும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான தேவைகள் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு தொழிலில் வெற்றி பெறணும், ஒருத்தவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், ஒருத்தவங்களுக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கணும், ஒருத்தவங்களுக்கு அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், இப்படி எல்லாமே இருக்குது. ஒரு சில பேருக்கு இவங்க வந்து நமக்கு ஏதாவது பிளாக் மேஜிக் பண்ணியிருப்பாங்களோ, இது மூலயமா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா வகையிலையுமே வந்து நமக்கு கஷ்டங்கள் வருதோ, சக்ஸஸ் இல்லாமல் இருக்குமோ, அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை தாண்டி நாம் சாதாரணமாக தொழுதுட்டு இந்த விஷயம் இருக்குது, நமக்கு இதை நடக்கணுங்கிற துவாவை மனசில் ஹாஜத்தாக நினச்சி நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாலே அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நமக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது இல்லாமல் ரொம்ப ஈஸியாக 1 லைனில் 2 லைனில் ஓதக்கூடிய துவாக்களும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய திருநாமம், அதன் பொருட்டால் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது ரொம்ப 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 ஈஸியான விஷயம். அதை நம்ம ஈஸியாக மனசுக்குள்ளே வச்சுக்க முடியும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு தொழில் விஷயமா வெளியில் போகிறோம், நமக்கு அது வெற்றியாக ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஈஸியாக அல்லாஹ்வுடைய திருநாமம் யா லத்தீப் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஓதிக்கொள்ளலாம் மனசுக்குள்ளாரையே. அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளார ஓதக்கூடிய இவ்வளோ முறை ஓதணும் அப்படின்னு நாம் சொல்லுறோம். அது இல்லாமல் நமக்கு திடீர்னு நமக்கு இப்படி ஒரு ஆபத்து வரா மாதிரி நமக்கு ஒரு ஏதோ ஒரு இன்டென்ஷன் சொல்லும், பச்சி சொல்லுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தோணுதுன்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த திருநாமத்தை நம்ம ஓதுவோம்னு டக்குன்னு நம்ம மனசில் வரும்போது நம்ம அதை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாலும் பரக்கத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே அல்லாஹ் நம்ம கூடயே இருந்து நமக்கு உதவி புரிவாங்க, நம்மளை எல்லா ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாரும் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரை ஓதி நாம் நிறைய நிறைய ரஹமத்துகளையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் அனைவரும் துவா செய்வோம். நம்ம அனைவருடைய வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.